நேயர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இசக்கி முத்தையாவின் இனிய வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராக்டிசிங் மைண்டு, அதாவது பயிற்சி மனம். ப்ராக்டிசிங் மைண்டு, பயிற்சி மனம் எப்படி இருக்குது, அது என்னெல்லாம் செய்யுது கேட்கலாமா? பயிற்சி என்பது ஆற்றலின் ரகசியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு உணர்ந்து உணரும் சக்தி. இருக்கும் சக்தியை எதற்காக எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பட்டை தீட்டுவதுதான் பயிற்சி. சின்ன எறும்பு முதல் பெரிய யானை வரை பயிற்சி எடுத்துதான் செயல்படுகிறது. கவனிக்கும் பயிற்சி, எழுத்து பயிற்சி, பேசும் பயிற்சி, நீச்சல் பயிற்சி, பாடும் பயிற்சி, சமையல் பயிற்சி, விவசாய பயிற்சி, உடல் மொழி பயிற்சி, இப்படி இன்னும் நிறைய பயிற்சிகள் நம்மை சுற்றி நமது வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தானாக கிடைக்கும் பயிற்சி, தவிர்க்க முடியாமல் கிடைக்கும் பயிற்சி, தர்ம சங்கடத்தில் கிடைக்கும் பயிற்சி, கட்டாய பயிற்சி என பல பயிற்சிகள் மனிதனை செம்மைப்படுத்துகிறது. வெற்றி பெற்ற மனிதர்களை பாருங்கள், அவர்கள் ஏதாவது ஒரு பயிற்சியை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். விரும்பி செய்யும் எந்த வேலையும் விதவிதமான அனுபவங்களையும் பயிற்சிகளையும் தந்து கொண்டே இருக்கும். பயிற்சி எடுக்கும் உயிரும் அடிக்கடி சென்று பார்க்கப்படும் பயிரும் வாடி நிற்பதில்லை, வளர்ந்தே தீரும். வாடுதல் வராமல் இருக்க வேண்டுமென்றால் ஓடுதல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். ஓடிக்கொண்டே இருப்பவருக்கு பாதையின் அன்றாட சூழல் தெரிந்திருக்கும். அசையாமல் இருந்து கொண்டிருக்கும் இரும்பு துருப்பிடித்துவிடும். பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவருக்கு சோம்பல் வரவே வராது. பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் குப்பைகளை சேரவிட மாட்டார்கள். பயிற்சி உங்களை பட்டை தீட்டும். பயிற்சி உங்கள் ஒளி மங்காமல் பார்த்து கொள்ளும். பயிற்சி உள் ஆற்றலில் ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தும். பயிற்சி மனம், அதாவது பிராக்டிசிங் மைண்டு, உங்கள் உள்ளாற்றலை செல்வமாக பெருக்கும். பயிற்சியும் விடாத முயற்சியும் வெற்றியாளர்களின் இரண்டு கண்கள். இதை கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.